தாயிருந்தும் தந்தை இருந்தும் அனாதையானேனம்மா. உடலை விட்டு உயிர் பிரியும் வேதனை எனக்கேனம்மா. நீரடித்து நீர் விலகாதம்மா, நீ அடித்தால் வலி தாங்காதம்மா. நீரடித்து நீர் விலகாதம்மா, நீ அடித்தால் வலி தாங்காதம்மா.
மாசாணி அம்மாக்கு ஒரு பூஜை பண்ணி ஏழு சுமங்கலிகளுக்கும் அவங்க வீடுகளுக்கே கொண்டு போய் கொடுக்கணும். வர வெள்ளிக்கிழமை வச்சுக்கலான்னு முடிவு. அதான் இது சொல்லிட்டு போகலான்னு வந்தோம்.
அதுக்கு என்ன தாயி, எல்லாத்தையும் தயார் பண்ணி கொண்டு வா, அம்மா பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி கொடுத்துட்றேன். அதை கொண்டு போய் ஏழு சுமங்கலிக்கு கொடுமா. துர்காவை நினைச்சு கவலைப்படாத, அவளுக்கு எப்போதுமே மாசாணி அம்மனோட அருள் உண்டு. வேதவள்ளி அம்மா சொல்றது மாதிரி தாலி பூஜையும் பண்ணிரு. துர்கா அவ புருஷ வீட்டில் நல்லா இருப்பா.
சரிங்க பூசாரி ஐயா, அப்ப நாங்க வெள்ளிக்கிழமை வரோம்.
ஆ சரி, போயிட்டு வாங்கம்மா.
வாங்கண்ணே.
ஆ ஆ நல்லது. ஆ ஆ.
பார்வதி வா. பாத்தியாடி, துர்கா வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு.
ம்.
என் பையனுக்கு வசதியான இடத்துல பொண்ணு எடுக்கணும்னு எவ்வளவு ஆசைப்பட்டேன் தெரியுமா? ஆனா இந்த துர்காவும் கௌரியும் அதை கெடுத்து விட்டுட்டாங்க. மருமகளா வந்தவளும் போய் சேர்ந்துட்டா. இன்னைக்கு என் புள்ளதான் தனி மரமா நிக்கிறான். ஆனா இந்த துர்கா மட்டும் நல்லா வாழணுமா? அப்படியெல்லாம் விட்டுருவேனா என்ன?
ஏங்கா, துர்கா புருஷன் வீட்டுக்கு போவா, அவளை அங்க வீட்டுக்குள்ள சேர்க்காம விரட்டி விட்டுருவாங்க. நாம பேசின பேச்சுக்கு அவ இந்த ஊருக்குள்ளேயும் வர முடியாது. அதனால சென்னையிலேயே வாழா வெட்டியா தெரு தெருவா சுத்துவான்னு பார்த்தா, ஆனா அவ அந்த வீட்டுக்குள்ளேயே போயிட்டாலாமே.
கௌரி சொல்றத பார்த்தா துர்கா அவ புருஷன் கூட சேர்ந்து வாழ்ற மாதிரில சொல்றா. குழந்தை குட்டியெல்லாம் பெத்துக்கிட்டு இன்னும் நல்லா வாழணும்னு தாலி பூஜை பண்றாளாமே. என்ன மீறி அவ தாலி பூஜை பண்ணிடுவாளா?
தாலி பூஜையை தடுக்க என்ன பண்ண போறீங்க? நல்லா சொன்னக்கா, அந்த துர்கா அவ புருஷன் கூட எப்படி வாழ்றான்னு பாத்திரலாம்.
ம், வாங்க மேடம். போன காரியம் என்னாச்சு? ரொம்ப ஹாப்பியா ஜாலியான மூட்ல வரீங்க போல. ஏய் அசோக், நீ கொண்டு போன சாப்பாடு சாப்பிட்டானா? உன்னை திடீர்னு பார்த்ததும் என்ன சொன்னா? ஷாக் ஆயிட்டானா? சர்ப்ரைஸ் ஆயிட்டானா? சரி, என்ன சொல்லி அப்ரிஷியேட் பண்ணா? ஆ, ஃபைல் கொடுக்க போன சாக்குல உன் ஆளு கூட ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்க. ஆ துர்கா, ஏ துர்கா, என்னாச்சு? ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க?
ஒண்ணும் இல்லக்கா.
ம், ஒன்னும் இல்லாததுக்கா இவ்வளவு எமோஷனல் ஆவ? துர்கா, என்னமோ ஒண்ணு நடந்திருக்கு, அத நீ என்கிட்ட மறைச்சிட்டு இருக்க. நீ உண்மையிலேயே என்ன உன் கூட பிறந்த அக்காவா நினைச்சுனா இப்ப என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லு.
அக்கா, நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்கலக்கா. சின்ன என் மேல கோவப்பட்டாரு, அவ்வளவுதான், வேற எதுவும் நடக்கலக்கா.
என்ன, அசோக் உன் மேல கோவப்பட்டானா? எதுக்காக அவன் கோவப்பட்டான்?
சொல்லுங்கக்கா, நான் அப்படி செஞ்சது தப்பா? நான் நல்லது தானே செஞ்சேன். பிரிஞ்சு போக இருந்த ரெண்டு பேரையும் சேர்த்து தானே வச்சேன், அது தப்பா?
துர்கா, இதுக்கெல்லாம் நீ போய் அழுதுட்டு இருக்கலாமா? அவன் அவனோட வேலை விஷயத்துல அப்படி சொன்னதுல தப்பு இல்ல, ஆனா நீ பண்ணதும் தப்பு இல்ல. இங்க பாரு துர்கா, நீ லைஃப்ல ஒரு பக்கத்தை பத்தி மட்டும்தான் பேசிட்டு இருக்க. பட் லைஃப்ல எல்லாருக்கும் வெளிவராத இன்னொரு பக்கமும் இருக்கு. அதுல யாரோ சில பேருக்கு நீ சொல்றது ஒர்க் அவுட் ஆகும். ஆனா நிறைய பேருக்கு ஈகோ பிரச்சனையில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் போய் முடியுது. இதுக்கெல்லாம் நீ போய் அழுதுட்டு இருக்கலாமா? அதனால சில நேரங்கள்ல பிரிஞ்சு போறதுக்கும் சட்டப்படி பண்றதுக்கும் என்னெல்லாம் பண்ணணுமோ அதுக்காக தான் கோர்ட்டுக்கு வராங்க.
இல்லக்கா, என்னென்னமோ சொல்றீங்க, ஆனா எனக்கு ஒன்னும் புரியல.
சரி சரி விடு, அசோக் ஏதோ டென்ஷன்ல பேசியிருப்பான். கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாயிடும். ம் ம்
ம்
ஆ அப்புறம் நீ இன்னும் சாப்பிடல, வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
வேண்டாங்க்கா, எனக்கு பசி இல்ல, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
சரி, நீ எதுக்கும் அழாத, எல்லாம் சரியாயிடும். ம்.
வீணா, சத்யாவும் துர்காவும் பேசிட்டு இருந்ததெல்லாம் கவனிச்சியா?
கவனிச்சேன் அத்தை. பழம் நழுவி பால்ல விழுறத கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இப்பதான் அதை நேர்ல பாக்குறேன். அவளுக்கு நம்ம ஏதாவது பிரச்சனை பண்ணலான்னு பார்த்தா அதுக்கு அவசியமே இல்லாம போயிடும் போல இருக்கே. அவளுக்கு அவளே ஒரு பிரச்சனையை உருவாக்குறா. சொந்த செலவுல அவளுக்கு அவளே சூனியம் வச்சுக்கிறா.
வீணா, இவ அசோக்க பார்க்க போன இடத்துல ஏதோ பெரிய சம்பவத்தை பண்ணிட்டு வந்திருக்கா.
ம்
அதனாலதான் அசோக் அங்க இருக்கிற எல்லா டென்ஷனையும் இவ மேல காட்டியிருக்கான்.
ம் ஆமா அத்தை, அசோக்கு இந்த ஒரு விஷயத்துல அடிச்சுக்கவே முடியாது. ஒருத்தவங்களை திட்டணும்னு முடிவு பண்ணிட்டானா அவங்க மனசு எப்படி காயப்படுற அளவுக்கு திட்டணும்ன்றது அசோக் கிட்ட இருந்துதான் நாம கத்துக்கணும். காலையில எப்படி ஹாட் பாக்ஸ்ல இருந்த சாப்பாட்டை குப்பையில தூக்கி போட்டாலோ அதே மாதிரி இப்ப அவ சமைச்ச சாப்பாட்டையும் குப்பையில தான் போட போறா.
நீங்க ஒரு பக்கம் டைவர்ஸ் கேஸ் எடுக்கிறீங்க, உங்க ஒய்ஃப் இன்னொரு பக்கம். அப்படி வந்தவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து சேர்த்து வைக்கிறாங்க. பேசாம பக்கத்திலேயே உங்க ஒய்ஃபுக்கும் ஒரு ஆபீஸ் போட்டு கொடுத்துருங்க. வர கிளைண்ட்ஸும் வராம போயிடுவாங்கல்ல.
சரியா சொன்னீங்க மூர்த்தி சார். என்னதான் ஒய்ஃப்னாலும் யார் எங்கே வைக்கணுமோ அங்கே தான் வைக்கணும். இல்லைன்னா இப்படி தான் ஆகும்.
அசோக், இன்னும் துர்காவையே நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கியா? முதல்ல இந்த டீயை குடி, டென்ஷன்லாம் சரியாயிடும்.
டீயும் வேணாம், ஒன்னும் வேணாம்.
அசோக், என்ன நடந்துச்சுன்னு இவ்ளோ டென்ஷன் ஆகுற?
இதுக்கு மேல என்ன நடக்கணும்? எல்லாம் சத்யா அண்ணியால வந்த வேணா. நான் ஒழுங்கா முருகனே அனுப்பியிருப்பேன். அவங்க ஃபைலை டெலிவரி ஆப் மூலமா அனுப்பி வைப்பாங்கன்னு நினைச்சேன். பார்த்தா இவளை அனுப்பி வச்சிருக்காங்க. இவளை தான் அனுப்புவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா எனக்கு அந்த ஃபைலே வேண்டான்னு சொல்லியிருப்பேன். வீட்டுல தொல்லை கொடுத்தது பத்தாதுன்னு ஆபீஸ்க்கு வேற வந்து டென்ஷன் பண்ணிட்டு இருக்கா. அந்த டென்ஷன் இன்னும் குறையவே இல்லை. நாமளா தேடி தேடி போயா டைவர்ஸ் பண்ண வைக்கிறோம், நம்மளை தேடி வரவங்களுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுக்குறோம். இது நம்மளோட ப்ரொஃபஷன். இத கூடவா துர்காவால புரிஞ்சுக்க முடியல?
அவ்வளோ தூரம் மதுமிதா கிட்டையும் அவங்க அம்மா கிட்டையும் பேசி கன்ஃபார்ம் பண்ணி ஜட்ஜு மேடத்துக்கிட்ட பேசி ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்தா கிளைண்ட்டு நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம போயிருக்காங்க. அது எனக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம். நம்மளோட கலீக்ஸே நம்மளை கிண்டல் பண்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஜட்ஜு மேடம் கேட்டா நான் உங்களுக்கு என்ன பதில் சொல்றது? டைவர்ஸ் கேட்டு வந்தவங்கள என் ஒய்ஃபு கவுன்சிலிங் கொடுத்து சேர்த்து வச்சாங்கன்னு சொல்லணுமா? அப்படி சொன்னா சிரிக்க மாட்டாங்க. மூர்த்தியும் ரமேஷும் இங்க கிண்டல் அடிச்சதோட விடுவானுங்களா? மொத்த பேர்கிட்ட சொல்லி சிரிப்பானுங்க. இந்த லட்சணத்துல என்ன பார் கவுன்சில் எலெக்ஷன்ல வேற நாமினேட் பண்ணி வச்சிருக்காங்க. நீ வேணா பாரு, இன்னைக்கு நடந்த சம்பவத்தினால எலெக்ஷன்ல நான் தோக்க தான் போறேன்.
அசோக், எனக்கு என்னமோ நீ தேவையில்லாம டென்ஷன் ஆகுறியோன்னு தோணுது. இங்க நடந்த எல்லாமே துர்கா உன்னை திட்டம் போட்டு செய்யல. அவ ஃபைலை எடுத்துக்கிட்டு வந்ததும் மதுமிதாவை சந்திச்சு பேசினதும் எல்லாமே இயல்பா நடந்தது தானே. ஒரு கிராமத்து பொண்ணுக்கே உரிய இன்னசென்ஸோட அவ மனசுல பட்டதா சொல்லியிருக்கா. இதுல என்ன தப்பு இருக்கு? துர்கா வரும்போது நம்ம ஆபீஸ்ல இருந்திருந்தா இப்படி ஒரு சம்பவமே நடந்திருக்காது. என்ன இருந்தாலும் துர்கா உன்னோட ஒய்ஃப். அவளை நாலு பேருக்கு முன்னாடி நீ திட்டினது ரொம்ப தப்பு அசோக். நம்ம பாக்குற டைவர்ஸ் கேஸ்ல முக்கியமான பிரச்சனை என்னன்னு தெரியுமா? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒருத்தருக்கு ஒருத்தர் மதிக்காம இருக்கிறது தான். நீ உன் ஒய்ஃப் கிட்ட மதிப்பு கொடுத்துதான் ஆகணும்.
லுக் பூஜி, துர்காவை நான் என்னோட வைஃபா நினைக்கல. அவளோட சேர்ந்து வாழணும்னு எனக்கு விருப்பமும் கிடையாது. ஆபீஸ்க்கு வந்து எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த பண்ணுவா, நான் அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் திட்டணுமா? அந்த நேரத்துல என்னோட கோவத்தை நான் வெளிப்படுத்தினேன், அவ்வளவுதான்.
சரி, என்னதான் கோபம் வந்தாலும் நம்மளோட சுப்பீரியர் கிட்ட அதை காமிப்போமா? துர்காவை நீ ஒன்னும் சுப்பீரியரெல்லாம் பார்க்க வேண்டாம், ஏன் மனைவியா கூட பார்க்க வேண்டாம்ப்பா, சக மனுஷியா பார்க்கலாம்ல. இங்க பாரு அசோக், இந்த டென்ஷன் என்னைக்குமே உனக்கு நல்லது இல்ல.
பூஜி, அட்வைஸ் பண்றதெல்லாம் ஈஸி தான். என் இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தா தான் புரியும்.
ஏய், அது இல்ல.
இல்ல, நான் கொஞ்ச நேரம் தனியா இருக்கணும். நீயும் சேர்ந்து என்ன அப்செட் பண்ணாத ப்ளீஸ்
சரி, இந்த டீயாவது.
ப்ளீஸ்.
ம்.
ம். அத்த, எனக்கு இவ அழறத பாக்குறப்ப மனசுக்குள்ள அவ்ளோ சந்தோஷமா இருக்கு அத்த.
இனிமே பாரு, அவ இங்க இருக்கிற வரைக்கும் இப்படிதான் தினமும் அழுதுகிட்டே இருக்க போறா. நம்ம அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். சரி வா, அவகிட்ட போய் பேசுவோம்.
ம்.
துர்கா, நீ சாப்பிட்டியாமா?
சாப்பிட்டேன் அத்தை.
என்ன ஆச்சுமா? உன் முகம் எல்லாம் ஒரு மாதிரி வாட்டமா இருக்கு. ஷோ, காலையில நடந்ததே நினைச்சிட்டு இருக்கியா? நான் தான் அதை மறந்துட்டேன்ல. நீயும் வேணும்னே அந்த சாப்பாடை கொண்டு போய் குப்பை தொட்டில போடல. அப்புறம் எதுக்குமா நீ அதே நினைச்சுக்கிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்க? அசோக் என்கிட்ட தயிர் சாதம் வைக்க சொல்லி கேட்டான். நானாவது உன்கிட்ட சொல்லியிருக்கணும். என் மேலையும் தப்பு இருக்குல்லம்மா. நானும் உன்கிட்ட சொல்லாம விட்டுட்டேன். பாவம், நீ என்ன பண்ணுவ? என்ன துர்கா இப்படி அழுதுட்டு இருக்க? சரி, நான் தெரியாம தான் கேக்குறேன். நான் உன்னோட அத்தை தானே? உன்னைய ஒரு வார்த்தை சொல்றதுக்கு எனக்கு எந்த உரிமையும் இல்லையா?
ஐயோ அத்தை, அது எதையும் நான் மனசுல வச்சுக்கல அத்தை.
யார் கண்ணு பட்டுச்சுன்னு தெரியல. இன்னைக்கு விடிஞ்சதுல இருந்து இப்ப வரைக்கும் எல்லாமே தப்பு தப்பா தான் நடந்துட்டு இருக்கு. அம்மா துர்கா, மாமியார் மருமகக்குள்ள நடக்கிற எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளேயே வச்சிட்டு இருந்தா ரொம்ப கஷ்டமாயிடும்.
ம்.
நான் இப்ப எப்படி உன்கிட்ட ரொம்ப வெளிப்படையா பேசுறேனோ அதே மாதிரி நமக்குள்ளேயே பேசி முடிச்சுக்கணும். ஆமா துர்கா, அசோக்குக்கு நீ சாப்பாடு எடுத்துட்டு போன இடத்துல அசோக் உன்னை எல்லாரும் முன்னாடியும் திட்டி அசிங்கப்படுத்திட்டான்னு கேள்விப்பட்ட, உண்மையா? அவன் எப்படி அப்படி பண்ணலாம்?
அத்தை, சின்னையா அப்படிலாம் எதுவுமே பண்ணல அத்தை.
பொய் சொல்லாத துர்கா. எனக்கு என் புள்ளைய பத்தியும் தெரியும், என் மருமகளை பத்தியும் தெரியும். நீ என்னைக்கு உன் புருஷனை விட்டு கொடுத்து பேசியிருக்க? தங்க ஊசிங்கிறதுனால கண்ணுல எடுத்து குத்திக்குவா முடியும்? என்ன இருந்தாலும் நாலு செவுத்துக்குள்ள அவன் உன்னை அடிக்கலாம் திட்டலாம். அதை விட்டுட்டு நாலு பேரு கூடி இருக்கிற இடத்துல அவன் எப்படி உன்னை மரியாதை குறைவா நடத்தலாம்? இன்னைக்கு வரட்டும், அவனை என்ன பண்றேன்னு பாரு.
அத்தை, சின்னையா அப்படிலாம் எதுவுமே பண்ணல அத்தை. தப்பு முழுக்க என் மேலதான்.
அப்படி என்ன நீ பெரிய தப்பு பண்ணிட்ட? ஒரு புருஷ பொண்டாட்டியே சேர்த்து வச்சிருக்க. இது எவ்வளவு பெரிய புண்ணியம் தெரியுமா? இதெல்லாம் யாராலேயே பண்ணிட முடியாது. அவன் உன்னை பாராட்டி கண்ணியப்படுத்த வேணாம். அவன் எல்லார் முன்னாடியும் உன்னை காயப்படுத்தாம இருந்திருக்கலாம்ல. அதை விட்டுட்டு அவன் இஷ்டத்துக்கு அவன் அப்படி பேசுவானா? அசோக் இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. ஆள் வளர்ந்த அளவுக்கு அவனுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்ல. அவனுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். இல்லனா அவ செஞ்சதுதான் சரின்னு நினைச்சிட்டு இருப்பான். வரட்டும், இன்னைக்கு வரட்டும்.
அத்தை,
ஏ அசோக், வாடாங்க.
மா,
அத்தை வேண்டாம் அத்தை.
என்னம்மா, என்ன விஷயம்?
டேய், உன் மனசுல என்னடா நினைச்சிட்டு இருக்க?
அம்மா, வீட்டுக்கு வந்ததும் வராததுமா இப்படி மொட்டையா என்னடா நினைச்சிட்டு இருக்கேன்னு கேட்டா நான் என்னன்னு சொல்றது?
ஏண்டா இன்னைக்கு நீ பண்ண காரியம் உனக்கே சரின்னு தோணுதா?
அம்மா, முதல்ல நான் என்ன பண்ணேன்னு சொல்லுங்க. சும்மா வாய்க்கு வந்தபடிலாம் இப்படி பேசிட்டு இருக்காதீங்க.
இன்னைக்கு சாப்பாடு எடுத்துட்டு போகாம கோச்சிட்டு போயிட்ட. மனசு கேக்கலன்னு தானே துர்கா உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்தா? வெளியில சாப்பிட்டா உன் உடம்புக்கு ஆகாதுன்னு ஆசையா உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்தா. டேய், இங்க என்னடா பாக்குற? கேள்வி கேட்டது நானு, பதில என்கிட்ட சொல்லு. அத விட்டுட்டு நீ ஏன்டா துர்காவை மறைச்சு பாத்துட்டு இருக்க?
தம்பி, அந்த இடத்துல யாரா இருந்தாலும் கஷ்டமா இருக்கும்ல. பாவம் துர்கா, இங்க வந்து அத்தை கிட்ட சொல்லி அவ எவ்வளவு வருத்தப்பட்டு அழுதா தெரியுமா?
சின்னையா, நான் அப்படிலாம்.
போது நிறுத்து. நீ சொல்ற எதையும் நான் கேட்க விரும்பல.
டேய், இந்த பொண்ணை எல்லாரும் முன்னாடியும் திட்டி அசிங்கப்படுத்தினது சரியானு நீ ஏன் உன் மனசாட்சி தொட்டு சொல்லு.
அம்மா, நடந்தது என்னன்னு தெரியாம பேசிட்டு இருக்காதீங்க. முதல்ல இவ என்ன பண்ணான்னு தெரியுமா?
டேய், அப்படி அவ என்னடா தப்பு பண்ணிட்டா? விவாகரத்து கேட்டு வந்த புருஷன் பொண்டாட்டிய நல்ல விதமா பேசி சமாதானப்படுத்தி சேர்த்து வச்சிருக்கா. உன்னால முடியாதத என் மருமக பண்ணி வச்சிருக்காடா. அதுக்கு நீ அவளுக்கு கோயில் கட்டி கும்பிடணும். அத விட்டுட்டு எல்லாரும் முன்னாடியும் அவளை அப்படி திட்டி அசிங்கப்படுத்திருக்க. பாவம்டா துர்கா முஞ்ச பாருடா எப்படி வாடி போயிருக்குன்னு.
துர்கா, நான் உன் மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்கேன். ஆனா நீ ஏன் இப்படி இவ்வளவு சீப்பா நடந்துக்கிற? ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடந்தா அதை அந்த இடத்தோட விட்டுறணும். அதை அப்படியே எடுத்துட்டு வந்து வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட சொல்லி, அதை அம்மா கிட்ட சொல்லி, அது இப்ப பெரிய பிரச்சனையாக்கி இதெல்லாம் நல்லாவா இருக்கு? நீ மெச்சூர்டா தான் பிஹேவ் பண்றியா? ஒரு பிரச்சனைய உன்னால உனக்குள்ளே வச்சுக்க முடியாதா?
ஆ, தம்பி, எதுக்கு இப்படி கத்துறீங்க? துர்கா அப்படி என்ன பண்ணா? உங்களோட வேலை டைவர்ஸ் வாங்கி கொடுக்கறதா இருக்கலாம். ஆனா துர்கா அங்க யதார்த்தமா இருந்தப்ப வந்தவங்க அவங்களோட கஷ்டத்தை இவகிட்ட பேசிருக்காங்க. அந்த நேரத்துல துர்கா என்னன்னு விசாரிச்சிருக்கா. அவங்க கஷ்டத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் துர்கா யதார்த்தமா நீங்க எதா இருந்தாலும் மனசை விட்டு பேசுங்கன்னு சொல்லிருக்கா. அது ஒன்னும் தப்பு இல்லையே தம்பி. துர்கா நல்ல காரியம் தானே பண்ணிருக்கா.
அததான் சத்யா நானே இவங்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன்.
அப்போ வீட்ல ஒருத்தர் விடாம எல்லார்கிட்டையும் நீ சொல்லியிருக்க. வீட்ல நுழைஞ்சதும் அம்மா என்ன கொஸ்டின் கேக்குறாங்க, பெரிய அண்ணி கொஸ்டின் கேக்குறாங்க, சின்ன அண்ணி கொஸ்டின் கேக்குறாங்க. நீ எல்லார்கிட்டையும் நீ செஞ்ச தப்ப மறைச்சு என்ன தப்பானவனா சொல்லி என் மானத்தை வாங்கிட்டு இருக்க. என்ன அசிங்கப்படுத்தணும், கேவலப்படுத்தணும், அதான உன் ஆசை. இப்ப நீ நிம்மதியா இருக்கியா? பெருசா சாதிச்சிட்டியா?
நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க சின்னையா.
போதும் துர்கா. இந்த ஒரு காரணத்துக்காக தான் கல்யாணமே என் வாழ்க்கையில வேணான்னு நான் முடிவு பண்ணியிருந்தேன்.
டேய் பாவம்டா அவ. ஏண்டா இப்பெல்லாம் எதுக்கு எடுத்தாலும் கோவம் அதிகமா வருது உனக்கு? இதெல்லாம் ரொம்ப தப்புடா.
அம்மா போதுமா, உங்க உபதேசத்துக்கு ரொம்ப நன்றி, என்னை விட்டுடுங்க. ஒரு மனுஷன் வேலை முடிச்சு வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே ஏதோ கோர்ட்டுக்குள்ள வந்த அக்யூஸ் மாதிரி இவ்வளவு விசாரணை பண்றீங்க. வர வர கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் வித்தியாசமே தெரிய மாட்டேங்குது. எல்லாரும் என்ன கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. எப்படி ஒரு மனுஷனால நிம்மதியா இருக்க முடியும்? கொஞ்சமாவது என்ன பத்தி யாராவது யோசிச்சு பாத்தீங்களா? இப்படியே நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க அப்புறம் வீட்டு பக்கமே வரணும்னு எனக்கு தோணாது. இத பாரு துர்கா, தயவு செஞ்சு உங்ககிட்ட கெஞ்சி கேட்கிறேன். ஒன்னும் இல்லாத விஷயத்த இவ்ளோ பெருசாக்கி நல்லா இருக்கிற குடும்பத்தோட நிம்மதியை நீ கெடுத்துடாத, ப்ளீஸ்.
தம்பி, நீ அழாத, அழாத துர்கா.